ஹாய் ஹலோ வணக்கங்க. இது Pooja Loops Tamil சேனலுக்காக உங்கள் எல்லாருமே வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த பூஜையோட ஆறாவது நாள். அதோட இன்றைக்கி வசந்த பஞ்சமி இருந்துச்சுங்க. அதுக்கு வாராகி அம்மாவுக்கு நான் எந்த மாதிரியான பூஜைகள் எல்லாம் செஞ்சேன், அதுக்கப்புறம் அதோட மிகப்பெரிய சந்தோஷமான ஒரு விஷயமும் இருக்குதுங்க. வாராகி அம்மா எனக்கு கொடுத்த ஒரு பாக்கியன்னு கூட சொல்லலாம். அது ஏன்னு தெரில, என் என்கிட்ட நான் வாராகி அம்மாக்காக நான் எதுவுமே பெருசாக செஞ்சது இல்லைங்க. அவங்களுக்கு நெய்வேத்தியம் நார்மலாக நம்ம பூஜை ரூமில் வைக்குவோம் பாருங்கள், அந்த மாதிரி தான் டெய்லியுமே நெய்வேத்தியம் வைக்குவோம். ஆனால் அவங்களுக்காக பெருசாக எதையுமே செஞ்சதில்லை. ஆனால் அவங்க எனக்கு நிறைய செஞ்சுருக்காங்கங்க, இப்போ வரைக்கும் செஞ்சிட்டே இருக்காங்கங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படின்றதையும் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா, பிரம்ம முகூர்த்த பூஜை ஆறாவது நாள் வந்து நல்லபடியாக பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. புதன்கிழமை அன்னைக்கு ஒரு நாலு மணிக்கு எழுந்துச்சி எழுந்து குளிச்சுட்டு பூஜை வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. நிலவாசலுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சு அரிசி மாவில் கோலம் போட்டுட்டு, அதுக்கப்புறம் பூஜை ரூம்லேயும் வந்து கோலம் போட்டு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி தீபமெல்லாம் ஏற்றி பூஜையெல்லாம் முடிச்சிட்டோங்க ஒரு அஞ்சரை மணிக்கெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தீப தூபாராதனையெல்லாம் காட்டி பூஜையை முடித்த பிறகு பார்த்திங்கன்னா வாராகி அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ண ரெடி பண்ணிக்கிட்டேங்க. ஏன்னா வசந்த பஞ்சமி இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப முக்கியமான நாளுங்க. வாராகி அம்மாவுக்கும் ஆச்சு சரஸ்வதி அம்மாவுக்குமே நம்ம இந்த நாளில் பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. நான் வந்து வாராகி அம்மாவுக்கு தான் அன்றைக்கி பஞ்சமி திதியில் பூஜை பண்ணியிருந்தேங்க. இன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான நாளுங்க. ஏன்னா நான் ஒரு வருஷம் ஆச்சுங்க இந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி. லாஸ்ட் இயர் இந்த நாளில் தாங்க வசந்த பஞ்சமி அன்னைக்கு தாங்க நான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி வீடியோ போட்டிருந்தது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. இவ்வளோ பேர் எனக்காக நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ண ஒவ்வொருத்தருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாராகி அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ண ரெடி பண்ணிக்கிட்டேங்க. வாராகி அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணியில் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், எலுமிச்சம்பழத்தில் அபிஷேகம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் மஞ்சள், திருமஞ்சனம், மஞ்சள், குங்குமம், அதுக்கப்புறம் சந்தனம், இது ஒரு ஏழு வகையான அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாராகி அம்மா தண்ணி குடிப்பாங்களா குடிக்க மாட்டாங்களான்னு ஒரு சந்தேகத்திலே தண்ணி கொடுத்துங்க. கொடுத்ததுமே ஒரே செகண்டில் குடித்து காலி பண்ணிட்டாங்கங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க இதை பார்க்கவே. ஏன்னா எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குதுங்க. ஏன்னா நிறைய பேர் நம்பவே மாட்டேங்கிறாங்க இந்த விஷயத்த சொன்னாக்க. வெளியில் சொன்னால் இது தண்ணி குடிப்பாங்களா, சாமியெல்லாம் குடிக்கிறாங்களா, நீங்கள் பொய் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்கங்க. அது வந்து நம்ம அதை கண்ணால் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. நம்மளுக்கு அந்த ஒரு பாக்கியம் கிடச்சிருக்குதுன்றது மிகப்பெரிய விஷயந்தான் நான் நினைக்கிறேங்க என்னோடய லைஃப்பில். ஏன்னா வாராகி அம்மா மாதிரி கேட்டதுமே கொடுக்கக்கூடிய வ தெய்வம்லாம் நம்ம வீட்டில் வந்து அனுகிரகம் பண்ணுறாங்கன்றது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்போ தண்ணி கொடுத்தாலுமே குடிப்பாங்கங்க. என்ன ஒரு விஷயம்னா பூஜை ரூமில் வச்சு நம்ம கொடுக்கும்போது குடிக்கிறது இல்லைங்க. அது என்ன விஷயம்னு எனக்கு தெரியல. ஆனால் வெளியில் எடுத்து ஏதாச்சும் ஒரு அபிஷேகம், இதுதான் ஃபஸ்ட் டைம் அபிஷேகம் பண்ணும்போது குடிச்சதுங்க. இதுக்கு முன்னாடி எப்பயும் குடிச்சது இல்லை. அபிஷேகம் பண்ணும்போது நான் கொடுத்தது இல்லை சொல்லப்போனால் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் கொடுத்ததுமே குடித்தாங்கங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியே எடுத்து வச்சு பூஜை பண்ணணுங்க வாராகி அம்மாவுக்கு. இது இது ஒரு விஷயந்தாங்க. எப்போ டெய்லியுமே பூஜை பண்ணால் கூட எனக்கு தெரிஞ்சு நான் டெய்லியும் பண்ணது இல்லைங்க.
ஏன்னா டெய்லியுமே பண்ணுறதுக்கான வாய்ப்பு எனக்கு இல்லைங்க. நான் வேலைக்கு போயிட்டுருக்கிறதுனால டெய்லியும் பண்ண முடியறது இல்லைங்க என்னால். நான் வந்து எப்போ என்ன எனக்கு டைம் கிடைக்குதோ அந்த மாதிரியான டைம்லலாம் நான் வெளியே எடுத்து அவங்கள வந்து அவங்களுக்குன்னு தனியாக ஒரு பூஜை பண்ணால் மட்டும்தாங்க அவங்க தண்ணி குடிக்கிறாங்க வீட்டில். எப்பயுமே நான் டெய்லியெல்லாம் பண்ண முடியாத சுச்சுவேஷன்லாம் எனக்கு தெரியலைங்க. ஆனால் எப்போ தண்ணி குடித்தாலுமே அவங்கள வெளியே எடுத்து வச்சு அவங்களுக்குன்னு ஒரு தனியாக பூஜை பண்ணும் போது எப்பயுமே குடிச்சிருக்காங்கங்க. இது வரைக்குமே குடிச்சிருக்காங்க. ஒரு டைம் குடிக்காத ஒரு நாள் கூட இருக்காதுங்க நாங்கள் அவங்களுக்கு பூஜை பண்ணும் போது. அதுக்கப்புறம் சாயங்காலம் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலரை மணிக்கெல்லாம் வந்துட்டேங்க. ஏன்னா பஞ்சமி தேதி ஒரு ஆறரை மணிக்கெல்லாம் முடியறதுனால நாலரை மணிக்கே பர்மிஷன் கேட்டுட்டு நான் வீட்டுக்கு வந்து பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நெய்வேத்தியம் பண்ணுங்க. நெய்வேத்தியத்துக்கு கடலக்கொட்டை வந்து காலையிலே ஊற வச்சுருந்தேங்க. அது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு, ஸ்வீட் கார்ன் இதெல்லாம் வேக வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், வெள்ளரிக்காய் இதெல்லாம் தாங்க நெய்வேத்தியத்துக்கு வச்சுருந்தேங்க. அதோட வந்து பானகமும் ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வாராகி அம்மாவுக்கு அரளிப்பூவால் தாங்க அலங்காரம் பண்ணியிருந்தேன். அரளிப்பூ கிடச்சிருந்துச்சிங்க. அதுக்கப்புறம் சாமந்தி பூ, ரோஜா பூவெல்லாம் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு தேங்காய் தீபமும் அதுக்கப்புறம் நெல்லிக்கனி தீபமும் தாங்க போட்டிருந்தேன். இந்த நெல்லிக்கனி தீபம் போட்டிருந்தேன். இதுக்கு முன்னாடி ஒரு மூணு டைம் போட்டிருக்காங்க. மூணு டைம் போட்டு நான் கேட்ட கேட்டதையே அப்பயே செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே உடனே செஞ்சு கொடுத்துருக்காங்கங்க. இன்றைக்கி தாங்க ரொம்ப நாளைக்கு அப்புறம் நெல்லிக்கனி கிடச்சிச்சிங்க. அதனால் வாங்கிட்டு வந்து விளக்கேற்றிட்டேங்க. அதோட பார்த்திங்கன்னா மனசுக்கு நிறைவாக எனக்கு நான் நினச்ச எல்லாமே வாராகி அம்மாவுக்கு செய்ய முடிஞ்சிச்சுங்க. நெய்வேத்தியமாக இருக்கட்டும், தீபமாக இருக்கட்டும், எல்லாமே நான் நினச்சபடியே மனசுக்கு நிறைவாக பூஜை பண்ணியிருந்தேங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்ததாக அர்ச்சனையும் பண்ணி முடிச்சிட்டேங்க. அதோட குங்கும அர்ச்சனையும் பண்ணியிருந்தாங்க. அர்ச்சனையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி நெய்வேத்தியமும் வச்சுட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வாராகி அம்மா வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலமாக பூஜை பண்ணும் போது வந்து தண்ணி கொடுக்கும்போது தண்ணி நான் கொடுக்கும்போது குடிக்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் பாப்பாங்களை கூப்பிட்டாங்க. அவங்க ரெண்டு பேர் வந்து கொடுக்கும்போது குடித்தாங்கங்க. அது வந்து பெரிய பொண்ணுக்கிட்ட வந்து எப்பயுமே குடிப்பாங்கங்க. அவள் சொல்லுவாள், அம்மா பார்த்தியா நான் தான் என்கிட்ட தான் குடிக்கிறாங்க, உங்ககிட்ட குடிக்கவே மாட்டேங்கிறாங்க வாராகி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அது வரை என்னை கடுப்பேற்றுவாங்கங்க ஒரு டைமில். வாராகி அம்மாவும் அதே மாதிரி தான் பண்ணுவாங்கங்க. இந்த மாதிரி ஒரு சில டைம்லலாம் இந்த மாதிரி நடந்திருக்குங்க. என்கிட்ட ஃபஸ்ட்டு குடிக்கவே மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவள் என் பெரிய பொண்ணு கொடுத்து குடித்த பிறகு அப்புறம் நான் கொடுத்தா குடிப்பாங்கங்க. இது மாதிரி நிறைய டைம் நடந்திருக்குங்க. ஆனால் வந்து நான் தான் எல்லாமே செய்வேங்கங்க. அழகாக அலங்காரம் பண்ணி abisegam பண்ணி அலங்காரம்லாம் பண்ணுறதெல்லாம் நான் தான். ஆனால் தண்ணி மட்டும் என் பொண்ணுக்கிட்ட குடிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் கோ கோச்சிக்குவோங்க வாராகி அம்மா கிட்ட. இன்றைக்கி மனசுக்கு நிறைவாகவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அது abisegam பண்ணும்போது தண்ணி குடிக்கும் குடித்ததை பார்த்ததையும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ கிளிக் பண்ணிவிட்டு நம்ம சேனல்.